यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோல பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய பாகவதோத்தமர் பெருமைகளை நம்ம அனுபவிச்சுட்டே வரோம் இல்லையா? இன்னைக்கு வாசகம் எழுபத்தி மூன்று. இந்த வாசகத்துல என்ன சொல்ற தெரியுமோ? உடம்பை வெறுத்தேனோ திருநறையூராரை போல அப்படிங்கிற அற்புதமான வாசகம். இப்ப இந்த இடத்துல உடம்பை வெறுத்தேனோ அப்படின்னு சொல்றதை விட இவரோட அந்த கதையை நம்ம கேட்டதுக்கு அப்புறம் உடம்ப அந்த தீக்கு இரையாக்கினர். யாருக்காக? திருநறையூர் அப்படிங்கிற அந்த பெருமாளுக்காக. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவரோட குடும்பமே அந்த தீக்கிரைக்கு இரையாச்சு. ஏன் இதனால நடந்தது, எப்படி நடந்தது, இததான் திருக்கோல பெண்கள் எடுத்து சொல்ல போறா. இந்த இடத்துல அந்த திருநறையூரோட பக்தியை பத்தி அளவாலே சொல்றாவோ. என்ன சொல்ல போனா நமக்கு கண்ணுல தண்ணியே வந்துடும். இப்படி ஒரு ஆஹ் பெருமான்கள் கூட, இப்படி ஒரு பக்தர்களா கூட இந்த உலகத்துல இருந்திருக்காளா இந்த பெருமாளுக்கு, அதுவும் அச்சாமூர்த்திக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடிய இது அற்புதமான வாசகம். எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்கோ. இந்த வாசகத்தை கேட்டாலே நமக்கு புண்ணியம். அப்பேற்பட்ட பாகவதோத்தமர் தான் இன்னைக்கு நாம அனுபவிக்க போறோம். வாருங்கோ, யார் திருநறையூரார், அவர் என்ன உயிரை வெறுத்து வெறுத்தார் அப்படிங்கிறத நம்ம இந்த பாகத்துல பார்ப்போம்.
ఎందరో మహానుభావులు, ఎందరో మహాను భాగవులు, ఎందరో మహాను భాగవులు, అందరికీ వందనములు.
உடம்பை வெறுத்தேனோ திருநறையூராரை போல அப்படிங்கிற இந்த அற்புதமான வாசகத்தை அனுபவத்துக்கு முன்னாடி நம்மாழ்வார் அவருடைய திருவாய்மொழி பாசுரத்துல ஆச்சரியமா ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன தெரியுமோ? மின் மீது இருப்பாய், மலை மேல் நிற்பாய், கடல் சேர்ப்பாய், மண் மீது உழல்வாய், இவற்றில் எங்கும் மறைந்துரைவாய், என் மீது இயன்ற புறவண்டத்தாய் எனதானி உன் மீது ஆடி உருக்காட்டாதே ஒலிப்பாயோ அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். இந்த பாசுரத்துல அந்த பெருமாளோட ஐந்து நிலைகளை ரொம்ப அற்புதமாக சொல்வார். என்ன தெரியுமோ? முதல்ல பரமம். பரமம் சொல்லும்போது அந்த பரந்தாமனாகப்பட்டவன் ஸ்ரீவைகுண்டத்துல சயன திருக்கோலத்துல ஆதிசேஷனோட அந்த படுக்கையில சாய மகாலட்சுமி தாயாரோட காட்சி கொடுக்கக்கூடிய அந்த நிலைதான் பரமபத நிலை. அதை ரொம்ப அமைதியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார் பெருமாள். மோட்சத்துக்கு வரவாள், அங்க மோட்ச கைங்கரியம் பண்றவாள், அந்த திருநாட்டை அலங்கரிக்க போறவாள் அந்த இடத்துலதான் மோட்ச கைங்கரியம் பண்ணுவான். அப்பேற்பட்ட பரமபத நிலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வியூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அடுத்த நிலை அது என்ன நிலை தெரியுமோ? திருப்பாற்கடல்ல தேவிமார் புடைசூழ அந்த இடத்துல சயன திருக்கோலத்துல பள்ளி கொண்டிருக்கிற ஸ்ரீமன் நாராயணன். சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையை தான் வியூகம் அப்படின்னு நம்மாழ்வார் எடுத்து சொல்றார். இப்ப மூணாவதா ஒரு விஷயம், ஒரு வியூக ஒரு நிலை இருக்கு. அது என்ன தெரியுமோ? விபவம். விபவம்னா அவதரிக்கிறது. ராமனாவும் கிருஷ்ணனாவும் லட்சுமி நரசிம்மனாவும் இப்படின்னு நிறைய அவதாரங்கள் பெருமாள் எடுக்கிறார் இல்லையா? அதுதான் விபவம். அப்போ அவதாரம் எடுத்து எங்கெல்லாம் எப்பெல்லாம் தர்மம் தலை குனிந்து இருக்கோ, எப்பெல்லாம் அதர்மம் தலை தலை தூக்கி வரும்போது அந்த இடத்துல பெருமாள் அவதரித்து அந்த தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிலைதான் இந்த விபவம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆஹ் நிலைப்பாடு. இப்ப விபவம் அதை தாண்டி அந்தர்யாமி அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான நிலை. அது அந்தர்யாமி என்ன தெரியுமா? நம் மனசுக்குள்ள இருக்கிற பெருமாள். கட உள் அப்படி சொல்றா இல்லையா? உள்ளேயே இருக்க, நமக்குள்ளே இருக்க பெருமாள். அப்போ நமக்குள்ளேயே இருந்து நம்மளை வழி நடத்துறாரு. இப்ப நல்ல விஷயங்களை மட்டும்தான் வழி நடத்தணும் அப்படின்னா, அப்ப நிறைய பேர் கெட்டவாளா இருக்காளே, அவளுக்கெல்லாம் பெருமாள் இல்லையான்னு கேட்டா அவளுக்கெல்லாம் பெருமாள் இருக்கார். ஆனா அவ அவர் உள்ள இருக்கார் அப்படிங்கறத நம்பாதவா, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம அவர் நமக்குள்ள இருக்கார் அப்படின்னு நம்ம நம்பும் போது நம்ம எந்த தவறுகளும் செய்ய மாட்டோம், எதுவும் பொய் சொல்ல மாட்டோம், எந்த அகங்காரம் இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது, ஆணவம் தேவையே இல்லை. இப்படி நிறைய விஷயங்களை நாம நமக்குள்ள அவர் இருக்கார் அப்படின்றத புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்காகவே அவர் இருப்பார். அப்போ நம்ம நல்ல நடத்தையில நம்மள நல்ல வழியில கொண்டு போகக்கூடிய அற்புதமான பெருமாள் தான் நம்முள் இருக்கக்கூடிய அந்தர்யாமி பெருமாள். இப்ப அஞ்சாவது நிலையில இருக்கிறது தெரியுமா? அச்சாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அச்சை அப்படிங்கிற நிலை. அச்சைனா யாரு? எல்லா திவ்ய தேசத்திலும் ஆச்சரியமாக நின்ற திருக்கோலத்திலும் சயன திருக்கோலத்திலும் அமர்ந்த திருக்கோலத்திலும் நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறாரே. அரங்கனாகட்டும், காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆகட்டும், திருப்பதி வேங்கடமுடையானாகட்டும், சௌரிநாராயண பெருமாள் ஆகட்டும், இங்க திருக்கோளூர்ல இருக்க வைத்தமாநிதி பெருமாள் ஆகட்டும், இவ எல்லாமே அச்சாமூர்த்திகள். இவ அச்சாமூர்த்தி உருவில நமக்கு அழகாக காட்சி கொடுத்து நமக்கு வேண்டிய கட விஷயங்களை நமக்கு செய்து கொடுக்கிறார் இல்லையா? எப்படியோ தெய்வம் செய் மானஸ்வரூபாயன்னு சொல்லுவா. எப்படி இருந்தாலும் நமக்கு மானுஷ ரூபத்துல வந்தாலும் நமக்கு பெருமாள் செய்வார், நமக்கு நல்ல வழியில நம்மளை படுத்துவார். இதுதான் அச்சாமூர்த்தி. இப்ப இந்த கலியுகத்துல அந்த அச்சாமூர்த்தியை தான் நம்ம கொண்டாடுறோம். ஆனா அந்தர்யாமின்னு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்னைக்குமே மறக்கவே கூடாது. இப்ப விபவத்துல அவதரித்த கிருஷ்ணரையும் ராமரும் அச்சாமூர்த்தியா தான் இந்த கலியுகத்துல இருக்கா இல்லையா? அப்போ இந்த கலியுகத்துக்கு மிகச்சிறந்த விஷயம் எது? நாம சங்கீர்த்தனம். எப்பவும் அவனோட நாமங்களை சொல்லி அவனையே நினைச்சுட்டு இருக்கிறது தான் இந்த கலியுகத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான விஷயம். இப்ப இந்த இடத்துல இந்த ஐந்து நிலைகளை தான் இவர் ரொம்ப அழகா நம்ம ஆழ்வார் ரொம்ப ஆச்சரியமாக விழிக்கிறார். விண் மீது இருப்பாய், நீ பரமபதத்துல இருக்க, மலை மேல் இருப்பாய், அதற்கப்புறம் நீ கடல் மேல அழகாக காட்சி கொடுத்துட்டு இருக்க, கடல் சேர்ப்பாய், மண் மீது உழல்வாய், அதுக்கப்புறம் அச்சாமூர்த்தியாக இந்த இடத்துல விபவத்துல ராமனாகவும் கிருஷ்ணாவும் அவதரிக்கிறார். இவற்றில் எங்கும் மறைந்துருவாய், எங்கும்னா அவர் இதயத்துலதான் அந்தர்யாமியாக மறைந்து வாழக்கூடிய என் மீது இயன்ற புறவண்டத்தாய் விரதாவி உன்மீது உன்மீது ஆடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோ. அப்படி வந்து எல்லை எல்லை அச்சாமூர்த்தியாக இருந்து இன்னைக்கு என்ன ரட்சிக்கிறிய பெருமாளே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பாசுரம். சரி, இன்னைக்கு இந்த பாசுரத்துக்கும் இன்னைக்கு நீங்க சொல்ல போற இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, அந்த அச்சாமூர்த்தியே நெருப்பிலிருந்து தன் உயிரை கொடுத்து காப்பாற்றிய திருநறையூர் அப்படிங்கிற அந்த மிகச்சிறந்த பாகவதத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்குதான் இத்தனை விஷயங்கள். ஏன்னா அச்சாமூர்த்தி அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு கல்லு, ஏதோ ஒரு நின்று இருக்கார், ஏதோ கோயில், ஏதோ போய் இப்படி போயிட்டு வரோம் இல்லையா? அப்படி கிடையாது. அந்த அச்சாமூர்த்தி நம்மள அச்சாமூர்த்தி வருவதுதான் பெருமாள் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு எல்லாம் அந்த அச்சாமூர்த்தியை தான் செய்யறது. ஆனா கலியுகத்துல அர்ச்சை தான், அந்த நிலைதான் மிகச்சிறந்த சரியான நிலை. அந்த நிலையில இருந்தா பெருமாள் நம்மள ரொம்பவும் காப்பாத்துறாரு இல்லையா? அதுதான் இன்னைக்கு திருக்கோலத்தின் பிள்ளை ராமானுஜத்தை எடுத்து சொல்றா. இப்ப இது வந்து ஒரு க ராமானுஜர் காலத்துக்கு முந்தின காலகட்டத்தில் நடந்த அற்புதமான விஷயங்கள். ஏன்னா இது வந்து நிறைய விஷயங்கள்லாம் ராமாயணத்துல, மகாபாரதத்துல, ராமானுஜர் காலத்துக்கு முன்னாடி ஆழ்வார்கள் காலத்துல நடந்தது அப்படின்னு எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்றார் இல்லையா? இப்ப வாங்கோ, இந்த திருநறையூர் அப்படி திருநறையூரா அப்படிங்கிறவர் என்ன பண்ணார், அவர் வந்து என்ன காரியம் செய்தார் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ திருநறையூர் சொல்லும் போது பாறையூரும் பாரம் தீர பார்த்ததன் தேரையூரும் தேவதேவன் சேருமோ தாரையூரும் தன் தளிர்வேலி புடைசூழ நாரையூரும் நல்வேல் சூழ்ந்த நரையூரே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாசுரங்கள் மங்களாசாசனம் பண்ணியிருப்பார் திருமங்கையாழ்வார். அப்பேற்பட்ட அற்புதமான திருநறையூர். இந்த திருநறையூர் பெருமாள் தான் மங்க திருமங்கையாழ்வாருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருமங்கையாழ்வார் எல்லா இடத்துலயும் திருடி திருடி அந்த கோயில் திருப்பணி கட்டணும் இல்லையா, அரங்கோட திருப்பணிக்காக நிறைய இடத்துல திருடிதான் அந்த பெருமாளுக்கு கோயில் கட்டினார். இதை நம்ம ஏற்கனவே ஆழ்வார்களோட சரிதைகளை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்ப திருமங்கையாழ்வார் ஒரு சமயம் என்ன பண்ணாரா, இது மாதிரி திருடி திருடி எல்லா இடத்துலயும் எல்லா நகைகள்லாம் கொள்ளையடிச்சு திருடி அதுக்கப்புறம் அது பெருமாளோட திருப்பணிக்காக, அதாவது இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு மதில் சுவர் எழுப்பி ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு பெரும் பிரம்மாண்டமான ஒரு அழகான ஒரு மதில் சுவர் இருக்கு அப்படின்னா அதுக்கு திருமங்கையாழ்வார் கஷ்டப்பட்டு திருடி சேர்த்த பொருள் தான். இப்ப திருட்டுத்தனம் செய்யறது தப்பு இல்லையே அப்படின்னு கேட்டா திருட்டுத்தனம் செய்யறது தப்புதான். ஆனா அதே சமயத்துல அதை யாரோட கைங்கரியத்துக்காக எதற்காக நம்ம உபயோகிக்கிறோம், அவருக்காக அவர் உபயோகிக்கல, அவருக்காக அவர் செய்யல. அவர் எல்லா திவ்ய தேசத்துக்கும் தன்னோட குதிரையில சென்று பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணுவார் அவர். அப்போ அவர் திருடரான்னு கேட்டா கண்டிப்பாக இல்ல, எனக்கு பெருமாளுக்கு மிகவும் பிடித்தவர். பெருமாள் என்ன பண்றாரு தெரியுமோ, இவரோட இந்த இந்த மாதிரி திருடி பண்றார், அது அவருக்கு இருக்கும் அப்படி இருந்தாலும் இருந்தாலும் நிறைய பேர் கஷ்டமும் படுறா இல்லையா? ஏன்னா இவர் என்ன பண்ணுவாரா, நிறைய கல்யாணங்கள்லாம் அந்த காட்டு வழியா கல்யாணம் எல்லாம் போறது இல்லையா, அந்த கல்யாணத்துல நிறைய நகைகள்லாம் போட்டுன்னு போவா. அதை தடுத்து நிறுத்தி அவளை ஒண்ணும் பண்ண மாட்டார். ஆனா அவளோட நகைகள் எல்லாம் மட்டும் கேட்டு வாங்கி எல்லாரையும் வச்சுட்டு அவளையெல்லாம் பத்திரமா அமைச்சு விட்டுருவார். இந்த நகைகள்லாம் எடுத்துன்னு உருக்கி அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவார். இப்படிதான் பண்ணிட்டு இருந்தார் திருமங்கையாழ்வார். என்ன ஆச்சு, ஒரு தடவை பெருமாள் என்ன பண்ணார், தானே ஒரு மணமகனாகவும் மகாலட்சுமியை மணமகனாகவும் பெரிய தேவர்களோட ஊர்வலமா ஊர்வலமா ஏற்பாடு பண்ணி அந்த காட்டுக்கு ஒரு காட்டுல அப்படியே நடந்து வரா மாதிரி ஏற்பாடு பண்றார். அப்படியே நடந்து வந்திருந்தார். இதை கேள்வி இதை இதை அவர் காதுலயே போட வச்சார். திருமங்கையாவுக்கு தெரிய வச்சார். திருமங்கையாருக்கு வந்து பெருமாள்லாம் தெரியாது. யாரோ ஒரு கல்யாண கோலத்தை ரொம்ப ஆச்சரியமா வரா, இன்னைக்கு நிறைய நிறைய பணத்தோட வரப்போறா, நாம இன்னைக்கு பெருமாளுக்கு நிறைய கைங்கரியம் பண்ண போறோம், அவருக்கு நிறைய எல்லாம் பண்ணி போடணும், அரங்கனுக்கு நிறைய செய்யணும், நிறைய நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அந்த கல்யாண கோஷி அப்படியே தடுத்து நிறுத்தினார். தடுத்து நிறுத்தி என்ன பண்ணார், எல்லா நகையும் கேட்டு வாங்கினார். வாங்கினதுக்கு அப்புறம் மகாலட்சுமி தாயாரி அப்படியே பார்த்தார். லட்சுமி வேற அப்படியே பார்த்துட்டே இருக்கா. என்ன பண்ணார், லட்சுமி பார்த்துட்டே இருக்கிறதுனால பெருமாள் என்ன பண்ணார், பெருமாளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா பொதுவாகவே லட்சுமி பார்த்துட்டு இருந்தாலும் யாரையும் தண்டிக்கலாம் முடியாது. அதுவும் மிக மிகச்சிறந்த பாகவதோத்தமன் வேற இவர். என்ன பண்ணார், திருநறையூரார், அதாவது பெருமாள் திருநறையூர் பெருமாள் தான் அங்க வந்திருக்கார் இந்த கல்யாண கோலத்துல. அவர் என்ன பண்ணார் தெரியுமோ, நீ எல்லாத்தையும் எடுத்துக்கோ, கால்ல ஒரு பெரிய மெட்டி ஒண்ணு போட்டு இருந்தார். அந்த காலத்துல ஆண்கள் மெட்டி போடுவான். அப்ப அவர் மெட்டி போட்டு இருந்தார். அதையும் கழட்டி கொடுன்னு கேட்டார் திருமங்கையாழ்வார். அப்ப என்ன சொன்னார், நீ ஏன் கழட்டிக்கோ, என்னால அதை கழட்ட முடியாது, ஏன்னா அவ என்னோட மாமனார் வீட்டுல இதை ரொம்ப அழுத்தி போட்டிருக்கா, நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அந்த பல்ல கடிச்சு அவரோட பாதத்தை அப்படி பல்ல கடிச்ச உடனே திருமங்கையாவுக்கு அப்படியே ஒரு ஷாக் வந்துதான். ஏன்னா பெருமாளோட பாதம் இல்லையா, அதை பிடிக்கும் போதே அவருக்கு அப்படியே கொதிச்சு அப்படியே துளு துளிச்சு போயிட்டாராம் அவர், ஏதோ அவர் அறியாமல். அப்போ பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த இடத்துலதான் இந்த திருநறையூர் அப்படிங்கிற அந்த இடத்துலதான் பஞ்சசம்ஸ்காரம் இது பண்ணி வச்சார். அதாவது அவருக்கு மந்திரோபதேசம் செய்து திருமங்கையாழ்வாராக மாற்றின பெருமை இந்த பெருமாளுக்கு தான். இப்ப இந்த திருநறையூர் அப்படின்னு சொல்லும்போது இதுல இன்னொரு முக்கியமான விசேஷம் இருக்கு இந்த ஊருக்கு. என்ன தெரியுமோ, கல்கருடன் நாச்சியார் திருக்கோயில்னு சொல்லுவா. இங்க ஒரு கருடன் இருக்கார், ரொம்ப ஆச்சரியமான கருடன். என்ன தெரியுமோ, எல்லாருக்கும் நான் நிறைய தடவை இந்த என்னோட உபன்யாசங்கள்ல சொல்லியிருப்பேன். இந்த கருடன் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கிறவர் தான். அவர் வந்து உள்ள ஏறிப்பார். இப்ப பெருமாள் அவரை கருட கருடன் வாகனம் வரணும் இல்லையா, அந்த இடத்துல பெருமாளை ஏழை பண்ணும்போது கருடன் என்ன பண்ணுவா, ஏழை பண்ணிட்டு வெளில எடுத்துன்னு வருவா. கருடன் மட்டும் கருடனை அந்த யதாஸ்தானத்துல இருந்து எடுத்துன்னு வரும்போது நாலு பேர் எடுத்துன்னு எடுத்துன்னு வருவான். சாதாரணமா இருப்பார் கருடன், நாலு பேர் எடுத்துன்னு வருவா, நாலு பேர் ஏழுன்னு வருவா. அப்படி வெளியில எடுத்துன்னு வரும்போது நாலு பேர் நாலு பேரால தூக்க முடியாது. உடனே என்ன பண்ணுவா, ஒரு எட்டு பேர்னு ஒரு நாலு பேர் சேருவா. அப்போ எட்டு பேர் தூக்குவா. கொஞ்ச தூரம் தான், ஒரு ரெண்டு அடி தான். அப்புறம் பார்த்தா அந்த கல்கருடன் தூக்க முடியாது. இத்தனைக்கு அதே சாதாரண யதாஸ்தானத்துல எடுத்து வந்த கல்கருடன் தான் அவர். சிறிது தூரம் வந்த உடனே அதை வந்து பதினாறு பேர் வந்து அந்த திரும்ப ஒரு எட்டு பேர் வருவான். பதினாறு பேர் அந்த கல்கருடனை தூக்கிட்டு வருவான். அப்படி அப்பாலாலே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் வந்தோடனே முப்பத்தி ரெண்டு பேர் அந்த கல்கருடனை தூக்குவா. அந்த தூக்கின்னு பெருமாள் கிட்ட வந்துட்டு பெருமாள் அந்த கருடன் மேல் ஏறி அமர்ந்த உடனே பெருமாளோட திருவீதி உலாலா முடிஞ்ச உடனே அங்கேருந்து திரும்ப புறப்பட்டு பெருமாளை அவரோட கர்ப்பகிரகத்துல வேலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கல்கருடனை திரும்ப அப்படி யதாஸ்தானத்துக்கு எடுத்துட்டு வருவா. பாத்தீங்களா, அது மாதிரி முப்பத்தி ரெண்டு பேர் எடுத்துன்னு வருவா. அப்புறம் ரொம்ப லைட் ஆயிடுவார். பதினாறு பேர் எடுத்துன்னு வருவா. அப்புறம் கொஞ்சம் லைட் ஆயிடுவார். திரும்ப எட்டு பேர் எடுத்துன்னு வருவா, ரொம்ப லைட் ஆயிடுவார். அப்புறம் நாலு பேர் உள்ள கொண்டு போய் வேலை பண்ணுவா.
இந்த ஆச்சரியத்தை இதுவரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான திவ்யதேசம். இங்க நாச்சியாருக்கு தான் ரொம்ப பெருமை. அதனால இது நாச்சியார் திருக்கோயில்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு திவ்ய தேசம். இந்த திருநறையூர்ல தான் ஒரு நம்பி இருந்தார். இப்ப இந்த திருநறையூர் நம்பிக்கை ஏதாவது திருநாமம் இருக்கான்னு கேட்டா திருநாமம் இருந்திருக்கும். ஆனா இவரோட இந்த பா இந்த ஒரு கைங்கரியம் இருக்கு பாத்தீங்களா, இதனால அவர் வந்து திருநறையூர் நம்பினே தான் சொல்லப்படுறதுக்கு இவருக்கு பேரு அப்படி ஊரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆனா ஸ்ரீ வைஷ்ணவத்துல எப்பவுமே நாமங்களுக்கு மதிப்பே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாமே ராமானுஜதாசன் அப்படின்னு சொல்லும் போது அடியேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தானே. இப்ப நாமங்களை பத்தி நமக்கு பெரிதாக தெரியாது. இவர் திருநறையூரா அப்படிங்கிற அழைக்கப்படுகின்ற அற்புதமான ஒரு மகனியர். இவர் வந்து மிகச்சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவர். இப்ப இவர் வந்து இந்த பெருமாள் கைங்கரியத்துக்காகவே வாழக்கூடிய பரம்பரையில வந்தவர். இந்த திருநறையூரார் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெருமாள் இருக்கார் பாத்தீங்களா. இப்ப இந்த திருநறையூர் கோயில் பக்கத்துல தொட்டியம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு கைங்கரியம் பண்றதுக்காக இந்த திருநறையூரை நம்பி என்ன பண்ண, அவரோட குடும்பத்தோட அந்த இடத்துல ஆஹ் பக்கத்துல இருக்க அந்த வீட்டுலயே குடிபெயர்ந்து போயிட்டான். இப்போ இந்த திருநறையூர் இவர் வந்து திருநறையூர் அரையர். அரையர்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. இப்ப வந்து பெருமாள் ஆச்சாரியர் வந்து ராமானுஜர் வந்து அரையர் சேவைன்னு ஏற்படுத்தி கொடுத்தார். ஏன்னா அவ வந்து திருவாய்மொழி பாசுரங்களுக்கு ரொம்ப அழகாக நாட்டியத்தின் மூலியமாவே அந்த பெருமாளை ரொம்ப சுகிக்க வைப்பான். அப்பேற்பட்ட விசேஷங்கள் இன்னைக்கும் நீங்க திரு அரங்கத்துக்கு போனா பார்க்கலாம். இவர் அந்த காலகட்டத்திலேயே அரையர், திருநறையூர் அரையர். இவர் பெருமாளுக்கு திருவாய்மொழி பாசுரங்களை அற்புதமாக சேவிக்கக்கூடியவர். இவர் என்ன பண்ணார், அங்க ஒரு பக்கத்துல ஒரு சின்ன ஊர் இருக்கு, தொட்டியம் அப்படின்னு ஒரு இடம். இந்த இடத்துல வேதநாராயண பெருமாள், ரொம்ப ஆச்சரியமான பெருமாள் அவர். அவர் அந்த இடத்துல கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். குடும்பத்தோட அமர்ந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். எல்லாருமே அவாத்துல வந்து எல்லாரும் கோயிலுக்கு பிரசாதங்கள் பண்றதாகட்டும், அலங்காரங்கள் பண்றதாகட்டும், வரவாளுக்கெல்லாம் அத ஸ்ரீசடாரி தீர்த்தம் சேவிக்கிறது, இது எல்லாமே செய்யறவா அந்த குடும்பத்துல இருக்கிறவா. இது ரொம்ப காலமா அவ செஞ்சுட்டு வந்தா இவாளும் அவளை சேர்ந்து செய்ய ஆரம்பிச்சா. இப்ப அதை மாதிரி செஞ்சே வந்தா அந்த பெருமாளுக்கு, வேதநாராயண பெருமாளுக்கு. வேதநாராயண பெருமாள் மேல அவ்வளவு பக்தி அவளுக்கு. அவள் வந்து வேதநாராயண பெருமாளை ஏதோ அச்சாமூர்த்தி அங்க நிக்கிறார் அப்படின்னு அவ நினைச்சதே கிடையாது. பெருமாள் நம்ம கூடயே இருக்கார், அவருக்கு எல்லாம் பார்க்கணும், நம்ம குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்னு தான் அவ வந்து பார்த்துன்னு வந்தா. அது மாதிரி இருந்துன்னு வந்தா. இப்ப இந்த காலகட்டத்துல என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய மத சண்டை. எனக்கு இவ இங்க கிடையாது, பெருமாள் இருக்கார், பெருமாள் இல்லைன்னு இன்னைக்கு நிறைய டிபேட் நடக்கிறது இல்லையா, நாத்திகம் ஆத்திகம் நிறைய டிபேட் நடக்கிறது. இது மாதிரி அந்த காலகட்டத்திலயும் ஒரு பெரிய டிபேட் நடந்து அது என்ன ஆச்சுன்னா, ஒரு சில நாத்திகர்கள் என்ன பண்ணிட்டா, இப்ப இந்த பெருமாளுக்குன்னு பாத்தீங்கன்னா பெருசா ரொம்ப பெரிய கோபுரம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, சாதாரணமா கோபுரம் இருக்கும். அதே சமயத்துல ஒரு ஓலை குடிசையில தான் அவரை வேதநாராயண பெருமாளை இருந்தார். என்ன ஆச்சுன்னா, இவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஓலை குடிசைக்கு நெருப்பு வச்சுட்டான்.
இப்ப நெருப்பு வச்சோன்னா என்ன ஆகும்? கட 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 எரிய ஆரம்பிச்சுது. எல்லாரும் கோவிலுக்குள்ள இருந்தவெல்லாம் வெளியில ஓடி வந்துட்டான். ஏன்னா நெருப்பு எரியுது, எந்த இடத்துல சுத்துறது, அங்க சுத்த அங்க கொட்டுறது, இங்க கொட்டுறது, நெருப்பு எரியுது, எல்லாரும் வெளியில ஓடி வந்துட்டான். ஆனா இந்த திருநறையூரை வந்து இருக்காரு பாத்தீங்களா, அவர் ரொம்ப கண் கலங்கி போயிட்டார். என் பெருமாள் உள்ள இருக்கானே, அவனை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும், நான் வரமாட்டேன், அவன் எரியறானே, அப்புறம் அவன் எரியும் போது நான் எரிஞ்சா என்ன அப்படின்னு அவர் உள்ளே இருந்தார். பெருமானே, யார் வைத்த தீயோ, உனக்கு தீ வைத்த தீயவர்கள் யாரோ தெரியலையே, உன் தேகம் எரியுமே, இப்படி ஒரு சூட்டுன உன்னோட தேகம் தாங்குமா? இந்த மாதிரி உங்களுக்கு கொதிக்க கொதிக்க இப்படி நெருப்பு கொட்டிருக்கிறதுக்கே என் தேகம் தாங்கல, அது மாதிரி உன் தேகமும் தாங்காதே பெருமாளே, நீ உண்டு பண்ணி நெருப்பு, இந்த நெருப்புக்கே அவன் தானே ஆதாரம், அந்த நெருப்பு உன்னையே தீண்டி வருதே, நான் உன்னை எப்படி காப்பேன் பெருமாளே, இந்த இந்த அழிய போற தேகம் இருக்கு, இது எனக்கு இருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது, ஆனா உன் நீ உனக்கு ஒரு நெருப்பு உனக்கு உன்னை எதுவும் பண்ணக்கூடாது, நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாள் அப்படியே சேர்த்து அணைச்சு கட்டின்றாராம். இப்ப அவர் மட்டும்தான் அணைச்சு கட்டினாரா கேட்டா இல்ல, அந்த குடும்பத்துல இருக்கிற அவரோட இரண்டு குழந்தைகளாகட்டும் மனைவியாகட்டும் எல்லாருமே மத்த அச்சாமூர்த்திகள் தாயார் சமேத ஏறி இருக்காரு, அப்படியே சேர்த்து எல்லாரும் அணைச்சிருந்தாராம். ஏன்னா பெருமாள் வந்து நெருப்புல வேகக்கூடாது, பெருமாள் மேல நெருப்பு போடக்கூடாது அப்படின்னு அப்படியே சேர்த்து அணைச்சிருந்தாலாம். நெருப்பு அப்படியே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நெருப்பெல்லாம் அணைக்கும் போது பெருமாள் காப்பாற்றப்பட்டார். ஆனா இந்த திருநறையூரா அவர் குடும்பமும் காப்பாற்றப்படலை. என்ன பண்ணா நெருப்போட நெருப்பா அப்படியே பெருமாள் இடத்துலயே ஐக்கிய ஐக்கியமாயிட்டான். ஏன்னா andal வந்து பெருமாளோட ஜோதி ரூபத்துல தானே ஐக்கியம் ஆனான்னு சொல்றோம் இல்லையா. பக்த மீரா அந்த கண்ணன் இடத்துல இதுல துவாரகாபுரியில அந்த கிருஷ்ணரோடய ஐக்கியம் ஆனாலே ஜோதி ரூபத்துலதான் ஐக்கியம் ஆனா. அதே மாதிரிதான் திருப்பாணாழ்வாரும் அப்படியே உன்னை கண்ட கண்கள் மற்றொன்றனை காணாவேன்னு சொல்லி அரங்கனோட அப்படியே ஐக்கியமானார்ல. அத மாதிரிதான் இந்த திருநறையூரம் தன்னுடைய இந்த தேகத்தோடையே அந்த பெருமாளோட அந்த பெருமாளை காப்பாற்றிட்டு, பெருமாளை காப்பாத்த காப்பாத்தணுமா அப்படின்னு இப்ப எல்லாருக்கும் கேள்வி வரும் இல்லையா. பெருமாள் அவரை காப்பாத்திக்க மாட்டாரா அப்படிங்கிறது கிடையாது. இந்த இடத்துல அந்த பக்தி எந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா பெருமாளை சந்தோஷப்படுத்துறது எது தெரியுமோ, நம்மளோட பக்தி தான். அவருக்கு தெரியாதா அவரை காப்பாத்திக்க, அவருக்கு செய்ய முடியாதா அப்படிங்கறத ஒரு கேள்வியே கிடையாது. அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனா அவருக்கு தேவை நம்மளோட பக்தி. நம்ம எப்படி அதை இறங்கி செய்யறோம், நம்ம எப்படி அவருக்கு பக்தி பண்றோம் அப்படிங்கறதானே. அவர் நம்ம மேல அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதுல அந்த அன்பு மட்டும் தானே, வேற எதுவும் கிடையாது. நம்ம அந்த அன்பை கொடுத்துட்டு ஆயிரம் கேள்வி கேட்கிறோம் அவரை, இதை கொடுத்தியா அதை கொடுத்தியா நான் என்ன பண்ணுன்னு. நம்ம பண்ண கர்மாக்களுக்கு நம்ம நிறைய விஷயங்களை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா பக்தி பண்ணும்போது பெருமாள் சந்தோஷப்படுவார். பெருமாள் சந்தோஷத்துக்கு நம்ம என்னவாலாம் செய்யலாம் இல்லையா. அப்ப இந்த திருநறையூரை நம்பி போல நம்மளால செய்ய முடியுமா? பக்தி பண்ணணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த பெருமாளை காப்பாத்தணும் நம்ம சேர்த்து அணைச்சிட்டு அந்த நெருப்போட போய் கலந்தார் இல்லையா. அததான் இந்த இடத்துல திருக்கோளூர் பெண்கள் ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து சொல்றா ராமாவதாரத்துல. அப்படி பக்தி பண்றேன்னா இங்க இருக்கிற வைத்தமானது பெருமாளை நான் ஒரு கல்லாதான சுவாமி பாக்குறேன், இங்க பெருமாளா நான் பாக்கலையே, அவனிடத்துல நான் என்னோட குறைகளை எதுவுமே சொல்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எங்கிருந்து பக்தி வரும் சுவாமி? இந்த திருநறையூரார் போல நான் பக்தி பண்ணனா அச்சாமூர்த்தியாக இருந்தாலும் அந்த பெருமானை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு தன் குடும்பத்தோடயே அவர் நெருப்புல இறங்கிட்டாலே இதை விட பக்தி எதனா இருக்க முடியுமா? இதை விட பக்தியின் உச்சம் எது செய்ய முடியும்? என்ன இருக்க முடியும் சுவாமி? இதை எனக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு ராமானுஜத்துல அவர் எடுத்து கேட்கும்போது, இல்லம்மா, நாராயணனை நமக்கே பறை தருவான் அப்படின்னு andal வந்து நாராயணன் நமக்கே பறை தருவான்னு சொல்லிட்டு அந்த ஏகாரத்துல அழுத்தி சொல்றா இல்லையா? அப்போ அந்த நாராயணனை நாம பரிபூரணமாக நம்பும் போது அவன் நிச்சயமாக நமக்கு நற்கதியை தான் கொடுப்பான். ஆனா இந்த திருவிழா நம்பி போல பக்தி பண்றதுக்கு யாராலையும் முடியாதுமா. அது வந்து பெருமாளிடத்திலையும் அபரிதமான பக்தி. அது அந்த மாதிரி பக்தி பண்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தாலும் பெருமாள் எந்த பக்தியுமே ஏற்றுக்கொள்வார். அதனால இப்ப இனிமேலாவது இது இவ்வளவு நாள் நம்ம கல்லா நினைச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு தாண்டி இனிமேலாவது இவன் உள்ளே இருக்கிறவன் கல் கிடையாது, உள்ளே இருக்கிறவன் அச்சா மூர்த்தி, நமக்காகவே காட்சி கொடுக்கக்கூடிய பெருமாள் அப்படின்றத நம்பினோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துவதாக இந்த வாசகம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இப்போ இதனுடைய அடுத்த வாசகமான என்னை போல் என்றேனோ உபி உபரிசரனை போல அப்படிங்கிற எழுபத்தி நான்காவது வாசகம். இதுல யார் உபரிசரன், என்ன சொல்ல வரா, என்னை போல அவர் யார சொன்னார், இதெல்லாம் திருக்கோலப்பெண்களே ரொம்ப அழகா ராமானுஜர் எடுத்து சொல்ல போறா. நாம என்னன்னு கேட்டு அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். எல்லாரும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எழுபத்தி நாலாவது வாசகம் அடுத்த வாசகம். இப்போ இன்னும் ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு வாசகம் தான் இருக்கு. இது முடிஞ்ச உடனே நான் வந்து மகாபக்த விஜயத்துல இருக்கிற பக்தர்களோட பெருமைகள் எல்லாம் சொல்ல போறேன். ஏற்கனவே என்னோட இந்த சேனல்ல ஏகநாதரோட பெருமைகள், துகாராம் பெருமைகள், மீராபாய் பெருமைகள்னு நிறைய அவரோட வைபவங்களை போட்டிருக்கேன். கேட்காதவா கேளுங்கோ. இப்போ நூத்தி இருபத்தி ஐந்து பக்தர்கள் அவருக்கும் பண்டரிநாதனுக்கு அவளோட பெருமைகளை சொல்லி மாறாது அவரோட அந்த வைபவங்களை தான் நான் இனிமே இந்த சேனல்ல ஆரம்பிக்க போறேன். அதனால எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எல்லோரும் பெருமாளை பிரார்த்திச்சுண்டு எல்லோரும் சுபிட்சமாக இருக்கணும்னு பெருமாளை பிரார்த்திச்சுண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.